சோர்ந்து போகாதே, கலங்கி போகாதே, வாக்குரைத்தவர் வாக்கு மாறாரே. சோர்ந்து போகாதே, கலங்கி போகாதே, வாக்குரைத்தவர் வாக்கு மாறாரே.
சங்கீதம் 91 அதனுடைய 10வது வசனம். ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த நாளில் கூட கர்த்தருடைய வார்த்தை உங்களை பார்த்து சொல்லுகிறது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. இன்றைக்கு அநேக மனிதர்கள் நம்முடைய வாழ்க்கையை கெடுப்பதற்காக, நம்முடைய வாழ்க்கையை அழிப்பதற்காக, நம்முடைய வாழ்க்கையை சிதறடிப்பதற்காக, நம்முடைய பொருளாதாரத்தை முடக்குவதற்காக, குடும்ப வாழ்க்கையில இருக்கிற நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் கெடுப்பதற்காக பல திட்டத்தோடு, பல எண்ணத்தோடு, பல தவறான செயல்பாடுகளை செய்து இன்றைக்கு சத்துருவை வைத்து ஏவி விடுகிற கூட்டங்கள் உண்டு. சத்துருவை வைத்து தாக்க நினைக்கிற கூட்டங்கள் உண்டு. தீயவர்கள் உண்டு. பணம் கொடுத்து எப்படியாகிலும் இந்த குடும்பத்தை அழிக்க வேண்டும், இந்த குடும்பத்தின் நிம்மதியை கெடுக்க வேண்டும், இந்த குடும்பத்தில் இருக்கிற நபர்களை அழிக்க வேண்டும் என்பதுதான் சத்துருவுடைய எண்ணங்கள், சத்துருவனுடைய திட்டங்கள். ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது, வாதை உங்களை அணுகாது, வாதை உங்களுடைய குடும்பத்தை அணுகாது, வாதை உங்களுடைய தொழிலையோ உங்களுடைய வியாபாரத்தையோ உங்களுடைய வேலை ஸ்தலத்தையோ உங்களுடைய ஊழியத்தையோ அணுகாது என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். இந்த வார்த்தையின் மேல விசுவாசம் வைக்கிறவர்கள், இந்த வார்த்தையின் மேல நம்பிக்கையா இருக்கிறவர்கள், ஆண்டவரை சார்ந்து கொள்ளுகிறவர்கள், ஆண்டவரை பற்றி பிடிக்கிறவர்கள், நான் ஆண்டவரை நம்பி இருக்கிறேன், ஆண்டவர் என்னை வாதைக்கு நீங்களாக்குவார், மனிதனுடைய தீய செயல்களுக்கும் சத்துருவனுடைய தாக்குதல்களுக்கும் என்னை நீங்களாக்கி என் குடும்பத்தை பாதுகாப்பார், என் தொழிலை பாதுகாப்பார், எனக்கு உண்டானவைகளை பாதுகாப்பார் என்று ஆண்டவர் மேலே விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு அவரை நாம் சார்ந்திருக்கும் பொழுது இந்த வாக்குத்தத்தங்கள் உங்க வாழ்க்கையிலே ஆண்டவர் நிச்சயமாய் நிறைவேற்றுவார். ஆண்டவரை சார்ந்திருக்கிற பிள்ளைகளுக்கு அவர் வேலியடைத்து பாதுகாப்பார். ஆண்டவரை சார்ந்திருக்கிற பிள்ளைகளை அவருடைய இரத்த கோட்டைக்குள்ளே வைத்து ஆண்டவர் பாதுகாப்பார். எந்த சத்துருவோ, எந்த தீய மனுஷனுடைய செயல்களோ எந்த மனுஷனுடைய தவறான எண்ணங்களோ உங்களையோ குடும்பத்தையோ கூடாரத்தையோ தொழிலையோ அணுகாதபடி ஆண்டவர் உங்களை பாதுகாக்கிற தகப்பனா இருக்கிறார். கண்பான தேவ பிள்ளைகளே, வாதை உன் கூடாரத்தை அணுகுவதே இல்லை. எத்தனை மனிதன் எழும்பி நின்றாலும் நீங்கள் கர்த்தரை சார்ந்து கொள்ளுங்க, கர்த்தரை பிடித்துக் கொள்ளுங்க. அவர் உங்களை அவருடைய இரத்த கோட்டைகளை மறைத்து உங்களை அவர் பாதுகாப்பார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தம் உள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் வாதை உன் கூடாரத்தை அணுகாது என்று வேதம் சொல்லப்பட்டது போல இந்த வார்த்தை ஆண்டவரே எங்களுக்கு நம்பிக்கை நிறைந்த வார்த்தை, எங்களுக்கு விசுவாசத்தை கொடுக்கிற வார்த்தை, எங்களை பாதுகாக்கிற வார்த்தை. கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் இந்த வார்த்தையின்படி பாதுகாத்துக் கொள்ளும், ஒவ்வொருவரையும் பாதுகாத்துக் கொள்ளும். இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.